அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக மூலஸ்தானத்தில் சிவன் இருக்கிறார், லிங்கம் இருக்கு.
ஆமாம், அம்பாள் ஒரு பக்கம் தனியாக வச்சுக்குது, சிவலிங்கத்தை ஒரு பக்கம் தனியாக வச்சுக்குது.
ஆமாம், தனியாக வச்சுருக்காங்க.
சரி,
ஆனால் சிதம்பரத்தில் மட்டும் ஒரே சிதம்பரம் சிதம்பரத்தில் மட்டும் நடராஜர் மட்டும் தனியாக இருக்கிறாரு.
எங்க? சரி சரி.
அதனுடைய தற்பாரிப்பு என்ன?
பூமியில் பிரிஞ்சு இருக்கிறாங்க ரெண்டு பேரும், ஆகாயத்தில் ஒன்றா சேர்ந்தாங்க.
சரி சாமி. சரி
என்னுடைய தத்துவம் என்னன்னா, உடலில் அம்பாள் கீழே இருக்கிறா, சிவம் மேலே இருக்கிறாரு.
சரி சரி
ரெண்டையும் இணைச்சா நீ ஆகாயத்துக்கு போகலான்னு அர்த்தம்.
சரி
இணைக்க முடியல மனுஷனால், மனுஷனாகவே வாழ்ந்துன்னுக்கிறான்.
சரி. அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி. இப்போ ஞானிகள் பெரிய பெரிய மகான் இருக்காங்க, அவங்க பாடம் பண்ணுறாங்க. பாடம் பண்ணும்போது ஜீவன், உயிர், ஆன்மா மூணு ஒன்றா வெளியே போகுமா? அவங்களுக்கும் கூட வெளியே போகுமா? இல்லை ஆன்மா மட்டும் அந்த உடலை விட்டு வெளியே போயிடுமா ஞானிகளுக்கு?
ஆன்மா மட்டும்தான்ப்பா போவோம், வேறு எதுவும் போகாது.
சரி, ஓகே சார்.
முப்பொருளும் ஒன்று சேரும்.
சரி சரி.
ஜீவன், ஜீவனுன்னா விந்து, உயிர், உயிருன்னா மூச்சு, ஆன்மானா சப்தம்.
ஆமாம். சரி, ஓகே. சரி
அகார உகாரம் அகாரத்துக்கு பேர்.
சரி
இது மூணும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதனுடைய இயக்கம். இது மூணும் ஒன்று சேரும்போது வெளியே போயிடும்.
சரி சரி
வெளியே போச்சுன்னா நமக்கு மரணம் வரும். அது மகானாக இருந்தாலும் வரும், மனுஷனாக இருந்தாலும் வரும்.
சரி சரி, ஓகே.
ஆனால் சித்தர்களுக்கு அப்படி கிடையாது. சித்தர்கள் அதிலேருந்து வேறுபட்டவங்க.
சரி
அவங்க வந்து உடல், உயிர், ஆன்மா மூணையும் நாளையும் ஒன்றாக்கணும் அவங்க.
சரி
அதனால் அவங்களுடைய உடலுக்கு விழறதில்லை.
சரி ஓகே.
இதை கடைசியாக வள்ளலார் பண்ணார், வேறு யாரும் பண்ண முடியல.
சரி
மீதி பேருக்கெல்லாம் நல்ல மகான்கள் தான், உடல் விழுந்து போச்சு.
சரி சரி
ஆனால் வள்ளலாருக்கு மட்டும் உடல் விழலை.
சரி
அவர் நம்ம நாளையும் ஒன்றாக்குனார்.
சரி, ஓகே சார்.
அதனால் அந்த மாதிரி போகும். மூணும் ஒன்றும் பட்டு தான் போகும்.
சரி.
ஐயா, நாம் செய்கிற பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் இன்பமும் துன்பமும் அனுபவிக்கிறோம்னு சொல்கிறீங்க. இப்போ நம்மளுக்கு நிறையா துன்பம் மேலே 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 வரும்போது நம்ம செஞ்ச பாவத்துக்கான தண்டனை அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறதா, இல்லை துன்பம் வந்துனே இருக்குதுன்றதுனால நம்ம கடவுள் வந்து நெருங்குறாருன்னு நினைக்கிறதா அப்படின்ற ஒரு குழப்பம் ஐயா எனக்கு.
துன்பம் எப்பவுமே மனுஷனை தேடி வர்றதில்லைம்மா. துன்பத்தை தேடி மனுஷன் போய் விழறான். ஆசை அடங்கியிருந்ததுன்னா துன்பம் அடங்கிடும். ஆசை வளர்ந்ததுன்னா துன்பம் வளர்ந்துடும். ஏன்னா துன்பமும் ஆசையும் ரெண்டும் இணைஞ்சது கனவு மனை மாதிரி அது.
இப்போ நாம் ஆசைப்படுறதுக்கான துன்பத்தை இப்போ அனுபவிக்கிறோமா, இல்லை பாவம் செஞ்சதுக்கான துன்பத்தை அனுபவிக்கிறோமா ஐயா?
இப்போ ஆசைப்படுறோம்ல ஐயா, அதுக்கான துன்பத்தை இப்போ அனுபவிக்கிறோமா, இல்லை பாவம் செஞ்சதுக்கான துன்பத்தை அனுபவிக்கிறோமா?
ஒவ்வொரு பிறவிலையும் செய்துக்கின்னு வந்த பாவத்தை அனுபவிச்சுன்னுக்கிறோம். ஒரு பிறவியில் செய்யல இதை. 3 பேர் சேர்ந்து பாவம் பண்ணுறோம், ஒரு ஆள் பண்ணல. இதெல்லாம் நமக்கு தெரியறதில்லை. நம்ம பிறந்தோம், நம்ம எந்த பாவத்தையுமே பண்ணலை. ஆனால் நம்ம பிறந்த இடம் பாவப்பட்ட இடம். நம்ம தாய் பாவம் பண்ணுவோம், நம்ம தகப்பன் பாவம் பண்ணுவேன், 1000 பேரை அடித்து உடச்சி கொலையில் ஒலையில் போட்டுக்கணுவேன். அவனுக்கு நம்ம பிள்ளையா பிறந்தோமே. இப்போ அப்பன் சொத்து இருந்ததுன்னா யாருக்கு சொந்தம்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமா, நமக்கு சொந்தமா?
நம்மளுக்கு.
அது மாதிரி அப்பன் செய்த பாவம் நமக்கு தானே சொந்தம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமாகும். அப்போ அந்த துன்பத்தை நம்ம தானே அனுபவிக்கணும். அதே நேரத்தில் அவங்க 2 பேர் மட்டும் இல்லை, நான் முன்பிரிவில் செய்த பாவத்தையும் நான் அனுபவிக்கிறேன்.
இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, நம்ம வந்து துன்பம் அனுபவிக்கிறது வந்து சாமி நெருங்குறாருன்றத அர்த்தமா, இல்லை பாவத்துக்கான துன்பத்தை அனுபவிக்கிறோம்?
ஆமாம், பாவம்ன்றது வரும்போது மட்டும் சொல்கிற, எவ்வளோ இன்பத்தை அனுபவிச்சு அதை எங்கள் யாருன்னா வெளியே பேசுகிறோமா? அதை பேசுறதே இல்லையம்மா. நம்ம படுற கஷ்டத்தை மட்டும்தான் நம்ம 10 பேர்கிட்ட சொல்கிறோம். ஆனால் நம்ம அனுபவிச்ச சுகத்தை 10 பேர்கிட்ட சொல்கிறது இல்லை. ஏன்னா சுகம் வந்தால் அது என்னோட போயிடணும், பாவம் வந்தால் மற்றவங்ககிட்ட சொல்லி ஆறுதல் அடையணும். இதானே நம்ம செய்துன்னுக்கிறோம். ஆனால் இந்த பாவத்தினுடைய பயன் என்ன? இதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி? சரி, ஏதோ வந்துடுச்சு, யார் மூலியமா வந்தது, என் மூலியமாவோ தாய் மூலியமாவோ தகப்பன் மூலியமா வந்தது. இதை அழிக்கிறது எப்படி? எங்கே போனால் அழியும்? இது எந்த வழியில் அழியும்? அதை யோசிக்கணும். தெய்வத்தாண்ட மட்டும்தான் அழிக்க முடியும், தெய்வத்தால் மட்டும்தான் அது முடியும். மனுஷனால, எந்த மனுஷனாலையும் உன் பாவத்தை என்னால் அழிக்க முடியாது, என் பாவத்தை உன்னால் அழிக்க முடியாது. நீங்கள் வாங்க என்கிட்ட, நான் இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன், இந்த பரிகாரம் பண்ணி, எந்த பரிகாரத்தாலையும் நீ செய்த பாவம் உன்னை விட்டு போகாது. அதனால நீ தான் அனுபவிச்சாகணும். ஒரே ஒரு வழி, கடவுளை முழுமையாக மனசுக்குள்ள ஏற்று மற்றதெல்லாம் தூக்கி தூர போடு, உன் பாவம் போவோம் தானாக,
அவருக்கு நம்மக்கிட்ட வராரா இல்லையான்றதெல்லாம் யோசிக்கக்கூடாது.
வேற எதாலையும் போகாது. அதனால தான் சொன்னான் திருமூலர், ரொம்ப அழகாக சொன்னான், அருமீன் அருமீன் ஆசையே அருமீன். ஆசை இல்லைன்னா துன்பம் இல்லடான்னு. ஆசை தாண்டா துன்பத்துக்கு அடி பண்ணான். நம்ம ஊர் போட்டு ஆசைப்பட்டுட்டு, ஆசைப்படும் போது சந்தோஷமா இருந்தது நமக்கு. ஆனால் அதெல்லாம் கிடைக்காத போது ரொம்ப வருத்தப்படுறோம். அந்த ஆசைப்படலைன்னா வருத்தம் வரப்போறது இல்லை நமக்கு.
ஆமாம்
அதனால சொன்ன அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன்.
ஆமாம்.
கடவுள்கிட்ட இருக்கும்போது கூட ஆசைப்படாத உட்கார்ந்து இருக்கு. ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனா. ஆசையை மனுஷனுடைய மனசுல இருந்து தூக்கி போட போட அவன் சந்தோஷத்துக்கு முழுகுவான். ஆசையை சேர்க்க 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 அவன் துன்பக்கடல்ல விழுவான். இதுதான் வாழ்க்கை.
எனக்கு அவ்வளோ ஒரு ஐயா மேலே எனக்கு நிஜமாவே நான் வந்தப்ப ஐயா மேலே இவ்வளோ பற்று கிடையாதுங்க ஐயா.
இல்லை இல்லை இல்லை.
நான் வந்து என்னன்னா கோயில் கோயிலாக போன ஆளு தான், கோயில் கோயிலாக போவேன், இதெல்லாம் பண்ணேன்.
ம்.
பாடம் வாங்கி அந்த மனம்னா என்ன, மனத்தை பற்றி தானாவே மனம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, அது ஓடிட்டு இருக்குது, மூச்சுன்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
இது எல்லாமே வந்து இந்த பாடத்துல நம்ம உணர்ந்துட்டோம். இந்த உணர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த பாடம் பண்ண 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 எங்கேயோ கொண்டு போய் விடுது நம்மள.
அப்ப மத்தவங்க வந்து இதை தவறுதலா இது பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் மனசு வேதனையா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன பண்றது ஐயா வந்துட்டு. அப்புறம் இன்னொரு கேள்விங்க ஐயா, இப்ப அகாரம் உகாரம் மகாரம், அப்ப ஐயா வந்து எலக்ட்ரான் நியூட்ரான் புளூட்டான் 3 விதம் சொல்லியிருக்காரு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஒரே ஒரு விளக்கம் மாத்திரம் சொல்லிடுங்க. இப்போ ஒரு சீடர் கேட்டாரு நம்மள, நமக்கு தெரியுது, அதனால நீங்க அதை சொன்னீங்கன்னா அது எல்லாருக்கும் மீடியால போகும், அதுக்கு தான் கேட்குறேன்.
ம். 3 பொருள் சேர்ந்தது தான்மா இந்த உலகம்.
ம்.
முப்பொருளோட கலவை தான் இந்த உலகம். சந்திரன், சூரியன், அக்னி, விந்து, நாதம்,
அதான்.
ஓசை.
ஆ ம்.
சரிங்களா? விந்து, உயிர், ஓசையாகவும் முப்பொருளமாக இருக்குது. அகார, உகார, மகாரம். இது உகாரமாகிய இந்த உடம்பா இருக்குது. இந்த உடம்புன்னு ஒன்று இல்லைன்னா அகாரமாகிய மூச்சு இருக்காது.
ம்.
இது ரெண்டும் வேணும்னா அக்னி கலையான அந்த மகாரமும் வேணும். அப்போ நம்மளோட பாடங்கள் என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொன்னால், அந்த அகாரம் உகாரமாக மூச்சு போய் வந்துனுக்கிற அந்த மூச்சு, சந்திரகலையும் சூரியகலையுமா போயின்னு வந்துனுக்கிற மூச்சையை மகாரன்ற அந்த அக்னி கலைக்கு மாற்றணும்.
சூரியகலை. ம். ம்.
எந்த ஒரு பொருளும் அழியாமல் இருக்கணும்னு சொன்னால் அது நெருப்பால் மட்டும்தான் முடியும்.
ம்.
நெருப்பு மட்டும்தான் தன்னை மாதிரியே மாற்றக்கூடிய சக்தி அந்த ஒரு பொருளுக்கு மட்டும்தான் உண்டு. வேறு எந்த பொருளுக்கும் தன்னை நம்பி வந்த எதையும் நெருப்பாக மாற்றக்கூடிய சக்தி கிடையாது.
ம்.
அதை மாதிரி மாற்றக்கூடிய சக்தி இல்லை. நெருப்புக்கு மட்டும்தான் வந்த எல்லாத்தையும் தான் எப்படி இருக்கிறனோ அதுவாகவே அதை மாற்றி காட்டும். அப்போது நான் அழியாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அக்னி கலைக்கு இந்த மூச்சானது ஏறணும். சந்திரகலை சூரியகலையிலிருந்து அக்னி கலையான சுழுமுனை நோக்கி அது போகணும். எதுக்காக அது போகணும் அப்படின்னா, இறைவனே அங்கே தான் இருக்கிறான். இறைவனுக்கு சாட்சியாக இருக்கிற பொருள் அங்கே 6 பொருள் இருக்குது.
ம்.
மூச்சானது மூக்கு வழியாக வெளியே போகுது, திரும்ப மூக்கு வழியாக உள்ளே வந்து போகிறது. இது சராசரி மனுஷனோட இயல்பான வாழ்க்கை. இது சூடு ஏறணும் இல்லை கம்மியாகணும் அப்படின்னா இந்த மூச்சானது மடை மாறிக்கினே இருக்கும், மடை மாறிக்கினே இருக்கும். சரி, இது மட்டும் போதுமானா? இது இருந்தால் போதாதுப்பா, அதுக்கு நீ மனுஷனை போற வேண்டிய வேலை இல்லை, நீ எதனா மிருகமாக கூட பிறந்துருக்கலாம். மனுஷனை போகிறதுக்கு வேற ஒரு காரியம் இருக்குது. சரி, என்ன காரியம் அப்படின்னு சொன்னால், இப்படி ஓடிட்டு இருக்க மூச்சை கீழே தள்ளி மூலாதாரம் வழியாக, இது திருப்பி மூலாதாரம் வழியாக தான் மேலே ஏற்றணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, காற்று எப்படி வேணால் போகலாமேன்னு இங்கேருந்து மேல் நோக்கி மேலே ஏற்றுறாங்க. அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால அனுபவங்களும் கிடைக்காது. ஏன்னா ஒரு நல்லா இருக்கிற நிதானத்தோடு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு நீ என்னப்பா சாப்பிட்டேன்னு அப்படின்னு கேட்டால் சாப்பிட்ட ஒரு ஆளை சொல்ல முடியும். நான் சாம்பார் சாப்பிட்டேன், காரக்குழம்பு சாப்பிட்டேன், ரசம் போட்டேன், மோர் சாப்பிட்டேன், பொரியெல்லாம் இவ்வளோதான் இருந்ததுன்னு நிதானமாக இருக்கிற சாப்பிட்டாருன்னா சொல்லுவார். இதே ஒரு போதையில் இருக்கிறாரு, அவருக்கு அதே மாதிரி தட்டில் போட்டுட்டு சாப்பிடுப்பான்னு சொன்னால் அவர் சாப்பிடுவார். என்ன சாப்பிட்டார் அவர் கேட்டால் அவருக்கு தெரியுமா?
தெரியாது.
நிதானம் இருக்காது. அப்போ இந்த பக்கம் வந்து நேராக போனால் போதையில் இருக்கிற மனுஷனும் அவங்களும் ஒரே வகை. அவங்களுக்கும் நடக்கும். என்ன நடக்குதுன்னு அவங்களால உணர முடியாது. ஒரு கஞ்சா அடிச்சவன் எப்படி போதையில் இருப்பானோ அந்த மாதிரி போதையில் தான் இருப்பானே தவிர, நமக்கு இயற்கையாக உள்ள என்னெல்லாம் மாற்றங்கள் ஆகுது, அந்த மாற்றங்கள் என்ன எப்படியெல்லாம் மாற்றுதுன்னு அவங்களால அனுபவிக்க முடியாது. இது ஒரு தவம். தாய் கர்ப்பப்பையில குழந்தை வளரும் போது அது குழந்தை பண்ணக்கூடிய எல்லா சேட்டையும் அந்த தாய்க்கு மட்டும்தான் உணர முடியும். வெளியில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அந்த குழந்தை சுத்தத்துலேருந்து உதைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் யாருன்னா அந்த தாயால் உணர முடியும். அதை போல நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் எல்லாமே நமக்குள்ள என்னெல்லாம் மாற்றம் வருதுன்னு பண்ணக்கூடியவங்களால உணர முடியணும். அப்படி உணர முடியணும்னா இப்படி ஓடிட்டு இருக்க இந்த மூச்சு மூலாதாரம் வழியாக மேலே ஏற்றி பூர்வ மையத்துக்கு வரும். அப்போது அக்னிக்கலை, சூரியக்கலை, சந்திரக்கலையாக இருக்கிற இந்த முப்பொருளே ஒன்று சேர்க்கணும். எதை கொண்டு ஒன்று சேர்ப்போம்? மூச்சுன்ற ஒன்று தான் போய் சேர்க்கணும். அந்த மூச்சை ஒன்று சேர்க்கறதுக்கான ஒரு அடிப்படையான விஷயம் மனம். மனம் இல்லைன்னா இது எதுவுமே மேலே போகாது. மனம், அந்த வைராகியம் கொண்ட மனமால் மட்டும்தான் இந்த மூச்சு காற்றை தான் போக எங்கே நினைக்கிறோமோ அங்கே அதால் போக முடியும். அதால் மட்டும்தான் மேலே ஏறி நிற்கவும் முடியும். அப்போது இந்த வாழ்நாளில் முக்தி அடையணும், மோட்சம் அடையணும். முக்தின்றது மூணு தீ தான்: ஜீவஜோதி, ஆன்மஜோதி, பரஞ்சோதி.
பரஞ்சோதி
இந்த மூணு தீ தான் உடம்புக்குள்ளே எரிஞ்சிட்டு இருக்குது. அதை நான் பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு வேணும். அப்போ நாலாவது பாடம் வழியாக ஜீவஜோதியை பார்க்குறோம். அதையும் தாண்டின பாடங்கள் விஷயமா ஆன்ம ஜோதியை பார்க்குறோம். அதையும் கடந்து போனாதான் பரஞ்சோதி. ஐயா என்ன சொல்றாரு, நீ மூணு ஜோதியை பார்க்கணும் தான் வந்திருக்கிற, ஆனால் பார்க்க முடியுமான்னு தெரியாதுப்பா. விதி உன்னை விட்டாதான் நீ பார்க்க முடியும். அதனால உன் வாழ்நாளில் குறைஞ்சபட்சம் 2 ஜோதியாச்சும் நீ பார்த்துரு. பார்த்துட்டா என்ன ஆகும்? கன்ஃபார்மாக அடுத்த பிறவி உனக்கு சுத்த பிறவியாக கிடைக்கும்.
விஷயம்
கீழ்நிலை மனுஷனா நீ மிருக மாதிரி பிறக்க மாட்ட, ஒரு உயர்ந்த மனம் கொண்ட மனுஷனா நீ பிறப்ப. அந்த பிறவியில நீ பாடத்தை முடிக்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைச்சிரும். இறைவன் உன்னை கைவிட மாட்டான் அப்படின்னு சொன்னது காரணம், இப்படி முப்பொருளாக பிரிஞ்சு கிடக்கிறத உன் வாழ்நாளுக்குள்ளே ஒன்று சேர்க்கறது தான் இந்த கலை. ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் இறைவனும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லாத போகும். ஆறு இங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு சுவையில் இருக்கும், இங்கே இருக்கிற வரைக்கும் பூமியில் ஓடுற வரைக்கும் ஒரு வடிவம் இருக்கும். கடலில் போய் கலந்தால் சுவையும் இருக்காது, அதுக்கான வடிவத்தையும் இழந்துரும். அது ஆறுன்றது போய் கடலுன்னு ஆயிடும். அப்போது ஆன்மான்றது பாவ புண்ணியத்தை செஞ்சு செஞ்சு பிறவி எடுத்து செத்து செத்து பிறக்குது. ஆனால் இந்த மூணு பொருளையும் அது உயிராக இருக்கும்போது சேர்த்துட்டால் அதுக்கு பிறவின்றது இல்லை, அது கடல்ன்ற கடவுளோட போய் சேர்ந்து தன்னால் அடையாளத்தை அழிச்சிருது. அடையாளத்தை அழிச்சா பிறவி இல்லை, அடையாளத்தோட போனால் பிறவி நிச்சயம். அடையாளம் என்னது?
இவரே 10 நிற்பார். ஒரு 4 பேர் என்ன சொல்லுவான், ஆஹா அவரா நல்ல மனுஷங்க, அதுவே ஒரு அடையாளம்.
ம்.
ஆஹா அவனே மோசமான மனுஷங்க, அதுவும் ஒரு அடையாளம். இந்த நல்லவன் கெட்டவன்றதுக்குள்ள உயிர் போச்சுன்னா நீ அடையாளத்தோட பிறந்த அடையாளத்தோட சாக போற, திரும்பி பிறவி நிச்சயம். ஆனால் உன்னை தெய்வம் மாதிரி யார் கொண்டாடுற அளவுக்கு உன் வாழ்க்கையில வாழ்ந்துட்டேன்னு சொன்னா உனக்கு பிறவி இல்லை. அப்போ தெய்வ நிலைக்கு நீ போகணும்னா இந்த முப்பொருளை ஒன்று சேர்க்கணும். அகார உகாரம் மகாரம் பிரிஞ்சு இந்த பொருளை முப்பொருளை ஒன்று சேர்த்துட்டேன்னா நீயும் தெய்வமும் ஒன்று.
ஆகாரம்.
ஏன்னா தெய்வம்னு ஒன்று இல்லை, சாட்சி பொருளாக நீ இருக்கிற, அது நமக்கு தெரியல. கண்ணாடியில் அழுக்கு மறைச்சுன்னுக்கிற மாதிரி மறைச்சுன்னுக்கிறதுனால என் உருவமே எனக்கு தெரியல. அந்த அழுக்கெல்லாம் நீக்கிட்டா நான் நானா தெரிவேன், நான் அவனா தெரிவேன். அதுக்கு அவனை அறியணும்னா முதல்ல என்ன அறியணும், என்ன அறியணும்னா இந்த முப்பொருள் ஒன்று சேரணும். இந்த முப்பொருள் ஒன்று சேரணும், அதுக்கான கலையை கற்றுக்கணும். அந்த கலையை வைராகியமாக பண்ணணும். இது இன்னைக்கு காய்ச்சி நாளைக்கு பழுக்கிற விஷயம் இல்லை. இது தவம் இருக்கணும். எத்தனையோ முனிவர்கள் எத்தனையோ காலம் தவம் இருக்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே தவம் இருக்கிறோம் ஒவ்வொருத்தரும். வீடுன்றது சாதாரணமாக எல்லாருக்கும் தோது போட்ட மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. நீ பாடம் பண்ணுறியா பண்ணுங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை கெடுக்கிற சூழ்நிலைகள் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம போராடி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த ஞானம் நம்ம கைவசப்படும். ஏன்னா யாரும் காட்டுக்கு ஓட முடியாது, அதுக்கான சூழ்நிலை இப்போ இல்லை. ஏன்னா காடே இல்லை,
ம்.
வீடே ஊரே இப்போ காடு மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாம் அனிமல் சுற்றுற மாதிரி தான் ஆகிப்போச்சு. மிருகமாக மனுஷன் ஆயினுக்கிறான். அதனால் எங்கேயும் ஓடலாம் முடியாது. உக்காஞ்ச இடத்துல சாதிக்கணும்னா சில விஷயங்களை முழுமையாக கற்றுக்கணும். உக்காஞ்சோம்னா இது எல்லாமே சாத்தியமா.
சரி
அப்போ ஞானம்ன்றது வசப்படும். ஞானம் அடைஞ்சால் மட்டும்தான் பிறவி முக்தி அடையும், இல்லைன்னா பிறவி நிச்சயம்.
சரி, நல்ல விளக்கம் ஐயா.